எலியா ரொம்ப சோர்ந்து போனான். ஒரு ஆண்டவருடைய பிள்ளையை பொறுத்த வரைக்கும் சோர்வு அப்படின்றது வரலாம். ஆனால் நம்முடைய ஆண்டவர் யார் அப்படின்னா இஸ்ரவேலின் ஜெயபலமானவர். அவர் சோர்ந்து போகாத கர்த்தர். அப்போ இவனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய சோர்வு வருகிறது. ஐயோ, நான் என்னத்தை கண்டேன், என்னத்தை பண்ணுனேன், இவ்வளவு நான் ஊழியம் செஞ்சு நான் என்ன பிரயோஜனம், என்ன யாருமே கண்டுக்கலையே, எனக்கு யாருமே சப்போர்ட்டிவா இல்லையே, இந்த இடத்துல நான் தோற்று போன ஒருத்தி ஒருத்தனா நான் இருக்கிறேனே அப்படின்னு ரொம்ப இத்தனை நாட்களும் செய்த அந்த ஊழியத்தை யாருமே அவனுக்கு தட்டி கொடுக்கல, யாருமே என்கரேஜ் பண்ணல. அதனால ஆண்டவரத்துல என்ன சொல்றான் அப்படின்னா, ஆண்டவரே போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும், என் பிதாக்களை பார்க்கலும் நான் நல்லவன் இல்ல, நான் ஒருவேளை ரொம்ப நல்லவனா இருந்தா இவன் தட்டி கொடுத்திருப்பாங்களோ, நல்லவனா இருந்தா பேசியிருப்பாங்களோ, ஆனா நான் நல்லவன் இல்ல, போதும், இதுக்கு மேல நான் வாழ விரும்பல அப்படின்னு சொல்லும் போது ஆண்டவர் தூதனை அனுப்பி முதலாவதாக அவனுக்கு வந்து அப்பத்தையும் தண்ணீரையும் கொடுத்து தட்டி எழுப்பி எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ எந்திரிச்சு சாப்பிடுப்பா அப்படின்னு சொன்னாரு. அவன் சாப்பிட்டுட்டு அங்கேயே படுத்து தூங்கிட்டான். திரும்பவும் அவனுக்கு சோர்வு, நமக்கு நம்மளை யாருமே இது பண்ணலையே. ரெண்டாம் தரம் தூதன் வந்து அவனை தட்டி எழுப்பி ஒரு வார்த்தை சொல்றாரு, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம், நீ போக வேண்டிய தூரம். வேதம் சொல்கிறது, அந்த போஜனத்தினுடைய பலனினால் தேவனுடைய மனுஷன் நாற்பது நாட்கள் ஓரேப் என்னும் பர்வதம் மட்டும் அவன் நடந்து போனான். இன்றைக்கு இந்த ஜெபத்துல இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில ஒருவேளை எலியாவை போல இங்கே யாராவது ஒருத்தர் இருக்கலாம். பாஸ்டர், என் குடும்பத்துல இத்தனை நாட்களும் நான் செய்து ஒரு என்கரேஜ்மெண்ட் கூட எனக்கு இல்லாததுனால இன்னைக்கு களைத்து போய் இந்த வீட்டை விட்டு நான் போனா போதும், நான் மரித்து போனால் போதும், கர்த்தர் என்னை எடுத்துக்கொண்டால் போதும், நான் பட்ட கஷ்டம் பரவாயில்ல, என் பிள்ளை எனக்கு விரோதமா பேசுது, என் பையன் எனக்கு விரோதமா பேசுறான், என்னை என்னுடைய மேனேஜர் ஒரு நாள் கூட என்னை என்கரேஜ் பண்ணல, போதும் அப்படின்னு நீங்க சொல்லுவீர்களே. ஆனால் நான் நம்புகிறேன், ஆண்டவர் இன்னைக்கு உங்க பக்கத்துல வந்து யாருமே உன்னை தட்டி கொடுக்காட்டாலும் நான் இருக்கிறேன், நான் உன்னை பலப்படுத்துவேன், நான் உன்னை பயன்படுத்துவேன், நீ எழுந்து போ, நீ எழுந்து நட. இந்த போஜனத்தினுடைய பலனினால் உனக்கு முன்பாக இருக்கிற மலையை பர்வதத்தை நீ தாண்டி நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம், நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம். யாரு நம்மளை என்கரேஜ் பண்ணுவார் அப்படின்னா, நான் நம்புறேன், நம்மை தட்டி கொடுவர் ஒருவர் இருக்கிறார். இயேசு நம்மை அழகாய் தட்டி கொடுக்கிறவர்.